குட்டியாச்சா போயிடணுமா, அவங்க வீடுனா விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா. இதுல குழு தலைவின்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அடே ஆத்தி 10 பேருக்கு ஒரு ஆள். அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போற மந்திரி மாதிரி. ஒரு 200 ரூபாய்க்கு கேன்பேக் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஆள் 1000 ரூபாய் கமிஷன் அடிக்கிறாங்க, என்ன அப்படி அடிக்கிறார்ல. 200 ரூபாய்க்கு ஒரு கேன்பேக் வாங்கி கொடுக்குறாங்க. நான் தான் குழு தலைவியும் 1000 கொடுக்கணும் தலைவின்னு. பணம் கட்டளைனாவே எனக்கு சத்து வந்தெல்லாம் போய் ஒளிகிறது. அடியே காளியம்மா அச்சம்மா வீட்டுல இளவுழுக வந்துட்டாண்டி அப்படின்னு. பணம், அதுவும் இந்த பணம் வாங்குறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. அதுல இந்த லோனு வாங்குற அன்னைக்கு நம்ம ஆள் புருஷங்கார பேச அவர் பொண்டாட்டிக்கிட்ட பொண்டாட்டி ஆளு கண்ணங்கிறேன்னு நம்ம ஆள் டைலாக் கொடுப்பேன். என் ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன். பணம் வாங்குறது எத்து பல்லா இருக்கு நம்ம ஆள் சொல்லுவேன், பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன். பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்தா பொம்பளையா இருக்கு 200 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ, சேலை, ஜாக்கெட்டு, இவங்களுக்கு வேட்டி சட்டை, 2 கிலோ கறி. பார்த்தா நைஸா பொண்டாட்டி கேப்பா, ஏ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் தண்ணி சாப்பிட்டுக்கிறேன். என்ன மற்ற நாள்ல ஒரு மூத்தத்தை குடிச்ச மாதிரி தண்ணி சாப்பிட்டு அந்த நாளும் 25 நாள் 30 நாள் ஆயிரும். பொண்டாட்டி சொல்லி எங்க அந்த வெள்ளிக்கிழமை லோன் கட்டணுங்க அப்படின்னு சொன்னா போச்சு. உங்களுக்கு ஆத்திரம் ஏ தரத்தை கொஞ்சம் முட்டை நானா லோன் வாங்க சொன்னேன் அப்படின்னு நிறைய ஆள் பேசுறாங்க இருக்கு. தயவு செய்து சொல்றேன், நீங்க லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நம்ம கஷ்டத்துக்காக நம்ம லோனு வாங்குறோம். 40,000 வாங்கினா 30,000 தெண்டம் கட்டணும். தயவு செய்து புருஷன் என்ன வேலை பார்க்கிறாரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 7 நாள் வாங்கலாம். இந்த கடுப்புல தண்ணியை போட்டு நோத்தாம போட்டு அடிக்கிறது. ஆனா லோனை சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு நாள் 7-8 லோன் வாங்கிருப்பா. அவளை எல்லாச்சும் அடிச்சிருப்பா. நாளைக்கே வந்து வர போனான் காசு காசுன்னு. ஆனா சொல்லிக்கொண்டு எங்களை கலைப்பணியை எழுதிய தொழில் உள்ள போயிட்டா. நீங்க எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும். வாங்க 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 வந்து ஆசை தாங்க, வாங்க வாங்க வந்து ஆசை தாங்க, வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வந்திருக்கும் பெரியவர்கள் பெருமையுள்ள தாய்மாரே, எங்கள் கலைவரோட ஆசை நீங்க கொடுங்க கொடுங்க. வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
முன்னாடி வந்து நீங்க உட்காருங்க, முந்திருந்து தூங்காம பார்த்துருங்க. முன்னாடி வந்து நீங்க உட்காருங்க, முந்திருந்து தூங்காம பார்த்துருங்க. கண்ணாம கண்ணான தெய்வம் இங்க காலமெல்லாம் நீங்க தாங்க பொண்ணான ஆசை கொண்டு வந்துடுது. எங்களுக்கு குறை இருந்தா காத்து நீங்க பொறுக்க வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசிட்டாங்க. ஒட்டு கட்டு பெண்களெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க தலைமுடிய பின்னாம நறுக்கிக்கிட்டு, பட்டு பட்டு பெண்களெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க தலைமுடிய பின்னாம நறுக்கிக்கிட்டு, இல்லாம தொங்க போட்டு என்ன கூட தேய்க்காம காத்தாத பறக்கிறதுக்கு செய்து தந்தது. ஆனா நம்ம ஊரு முறையாக நல்லா இருக்குது. வாங்க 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 அந்த ஆசி தாங்க, வாங்க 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 அந்த ஆசி தாங்க தாங்க தாங்க.
அப்புறம் அண்ணே நல்லா இருக்கிறீங்களா?
என்னப்பா நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க?
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அப்புறம் மிருதங்கார அண்ணே நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்.
நல்லா மீன் குழம்பு நல்லா சாப்பிட்டியா?
நம்ம ஏரியா மறுபடியும் சொல்லுங்க. அது என்னங்க எங்க அவர் என்னை பார்த்து கண்ணடிக்கிறாரு.
கண்ணடிச்சா பதிலுக்கு நீ அடி.
நான் அடிக்குவான். என்ன? அப்புறம் நல்லா இருக்கீங்களா? மிருதங்காரன் ஆல்ரவுண்டுக்காரன் நல்லா இருக்கீங்களா? உங்க நாலு பேர் நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா நல்லா இருக்க முடியும், நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். யூடியூப் சேனலுக்கு அன்புள்ளதுக்கு மனது நன்றி. அப்புறம் மைசூர்காரன் நல்லா இருக்கீங்களா? ஏன் மறைக்கிறீங்க?
அவர் அப்படித்தான்.
போலாமா?
இங்க பாட்டை பாடிட்டு கிளம்பு,
பாட்டை பாடினா கிளம்பிடுவேன்.
கிளம்பு, உள்ள கிளம்பு.
கிளம்பிடுவேன். இப்படியா தெரிஞ்சிருந்தா
பக்கத்துலதான் இருக்கேன் வீடு.
நீ பொட்டு வச்சு தங்க கூடும் ஊரு தண்ணி மகனும்
தங்க
நீ பொட்டு வச்சு அண்ணே
என்னப்பா ஒரு போடு முடிஞ்சுச்சா?
முத போட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்ச மாதிரியே தெரியலையேப்பா.
எனக்கு அப்படிதான் தெரியும்.
சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கியே. நல்லா போடு.
நானும் நல்லா போடணும்னு நினைக்கிறேன்.
மாட்ட மாட்டேங்கிறானா?
நீங்க வேறங்க தப்பிக்கிறதே பெருசா.
அப்படியா? சரி, எனக்கு தெரியாம வச்சுக்கோ.
ஆனா இருக்கிறியா நீ? எது சொன்னா இப்ப சிறு சிரிச்சே காட்டி கொடுக்காதே. பெரிய வேலையா இருக்கிறாரு.
சரி, அப்புறமே
இனிமே இந்த ரெண்டு கவனிக்காதீங்க. சிவகாசி ரதியை
கருவாடு சூட வெங்கல கார புடிச்சு கருவாடு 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 சூட வெங்கல கார புடிச்சு கருவாடு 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 சூட வெங்கல கார புடிச்சு கருவாடு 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 கருவாடு
வெள்ளை பூண்டு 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 ரசம் பூண்டு தர பூண்டு ஏன் பூண்டு?
கருவாடு கருவாடு சூட வெங்கல கார புடிச்சு
ஏய், அந்த கருவாடு எங்கடா இருக்கு?
கருவாடு
வெள்ளை பூண்டு
அத்தம்ட
பாத்தியா நீனு?
கருவாடு கருவாடு.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
ஏய் வெள்ளை புண்டை பொய் சொல்லக்கூடாது,
வெள்ளை பூண்டியா?
பொய் சொல்லி இது வியாபாரம் பண்ணக்கூடாது.
நானே எப்போதுமே அசிங்கமே பேச மாட்டேன்.
தொழில் விஷயத்துல நான் வந்து நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு அப்படின்னு நான் தொண்டியில இருந்து இதுல உள்ள கருவாடு செட் ஆகாதுன்னு தொண்டியில இருந்து கருவாடு கொண்டு வந்திருக்கேன்.
நானே இந்த ஊர்ல எப்படியாவது வியாபாரத்தை ஓட்டலாம்னு மணப்பாறையில இருந்து விட்டு வெள்ளை பூண்டை தூக்கிக்கிட்டு வந்திருக்கேன்.
கருவாடு கருவாடு சூடு சத்தமிட்டே கருவாடு
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
கருவாடு கருவாடு சூடு வெண்கல கார புடிச்சு கருவாடு.
அந்த கருவாடு எங்கேயா இருக்குது? என்னமா கருவாடு சொன்ன?
ஏமா என் பொழப்ப நீ பார்க்க விடு.
என்ன கருவாடு? நீனு என் போல படி பார்க்க விடு.
நீ சும்மா வேலை புண்டு வேலை புண்டு நீ விற்க.
வெள்ளை பூண்டு.
அம்மா நீ விற்கிற வெள்ளை பூ நீ என்னமா வீ ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு.
நீனு என்னமா இங்கே வந்து வைக்கிற? தேவலமா ஏன் உழவு நீ தான் இந்த இடம் பண்ற.
தேவையில்லாம ஏன் வியாபாரத்தை நீ கெடுத்து விட்ட?
இங்க யாரு? நீ தான் வந்து என்னைய கெடுத்த.
ஏய் ஆமாட்ல கவனே இருக்கேன், நான் கெடுத்தேனா?
சத்தியமா நீ தான் கெடுத்த.
எங்க கருத்த வீடியோ காமி.
கெடுத்த வீடியோ எடுத்து காமிக்கவா?
நான் பாட்டுல செவனே தம்பி நானா கெடுத்தேன்.
என் பக்கம் சப்போர்ட் பண்ணுங்களா? இந்த பையனே என்னை கெடுத்தது வந்து ஆளுங்களை சைசுகளையும் பார்த்தது.
சரி நான் சும்மா தான் இருக்கேன்.
இப்படிதான் அப்புறம் அந்த மாதிரி பல புள்ளைகளை கெடுத்து விரட்டி விட்டேன்.
நான் சும்மா தான் இருக்கேன். கெடுக்கணும்னா சொல்லு, ரெடியா இருக்கேன்.
நாளே வாய்கிற பாரு, கிழிச்சு போன வழி பறிச்ச மாதிரி.
அம்மா சரி, ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு.
அதேதான் நானும் சொல்றேன். ஏன் பொழப்பு நீ பாக்குறது என்னது?
என்ன இருக்குன்னே தெரியல. இது வெடியா
சுத்தி விட்டு ஒரு தீப்பொடி வச்சு கொளுத்தி விடுங்க, வெடிக்கட்டும்.
கொச்சமா வெடிச்சு.
கம்முன்னு வெடிக்கும்.
ஏம்மா என் பொழப்ப நீ பார்க்க விடு.
ஏய் அதுதான் நான் சொல்றேன், என் பொழப்பு நீ பார்க்க விடு.
எனக்கு எத்தனை சாப்பாடு இருந்தாலும் சரி, கருவாடுக்கு ஈடாகாது.
சரி, நீ எத்தனை கருவாடு சாப்பிட்டாலும் சரி, உடைய வெள்ளை பூண்டுக்கு ஈடாகாது.
அம்மா கருவாட்டு குழம்பு வச்சாதான் நம்ம ஆளுங்க சாப்பிட முடியும்.
என்ன அந்த கருவாட்டு குழம்புக்கு வெள்ளை பூண்டு போட்டாதான் முதல்ல நல்லா சாப்பிட முடியும்.
அம்மா கருவாட்டு குழம்புல பல குழம்பு வைக்கலாம்.
என்ன குழம்பு வைக்கலாம்?
கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, கருவாட்டு புளிக்குழம்பு.
சரி, சரி, ஏய் கருவாட்டு புளி குழம்பா?
ஆமாமா, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, கருவாட்டு புளிக்குழம்பு, கருவாட்டு சாம்பார், கருவாட்டு பொரியல்.
சரி, ஏய் கருவாட்டு புளி. சரி, கருவாடுல சாம்பார் வைக்கிறியா?
இப்ப புதுசா போட்டுட்டாங்க.
என்ன புதுசா நல்லா வந்துரு அகலவாயா?
நீங்க என்ன உங்க பூண்டை வச்சு நீங்க
நீ எவ்வளவு குழம்பு வச்சாலும் சரி, வெள்ளை பூண்டு போட்டாதான் வாய்வு விளையும்.
யார் சொன்னது?
அதான் சொல்றேன்.
போட்டு வெள்ளை பூண்டை போட்டு நாடாத்த வெள்ளை பூண்டை தின்னு விட்டு குஷ போட்டு நாடாத்த கருத்து போடுறாங்க.
எல்லாத்தையும் என்ன கேட்டு பாரு, வெள்ளை பூண்டுல எவ்வளவு சிறப்பு இருக்குதுன்னு.
அம்மா நம்ம கருவாடு சாப்பிட்டா பால் ஊறும்.
நெஞ்சு சளியை கூட நீக்க விட்டு வெள்ளை பூண்டு
எங்காட்டு கருவாடு சாப்பிட்டா உனக்கு பால் ஊறும்.
ஊறி புட்டாலும்
இந்த என்ன நடந்துருக்கு டிவி எடுத்துக்கவா? சரி, ஏன் முளை பண்ணி பார்க்க விடு.
அததான் நானும் சொல்றேன். என் பொழப்பு நீங்க பார்க்க விடுங்க.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
என் பொழப்பு நீ தான் என்ன பிரச்சனை பண்ற,
சரி, நீ தான் இப்ப எனக்கு பிரச்சனை பண்ற.
நீ என்ன பிரச்சனை பண்றப்ப நீ தேவையில்லாம அப்படி வந்து பேசக்கூடாது.
சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. நீ இந்த மாதிரி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
நீ தான் வளவளன்னு பேசிட்டு இருக்க.
நான் தான் கட்டி, நீ தான் கட்டி, ஏன் பொழப்ப நீ கருத்துட்ட?
நீ தான் வந்து என்னை கெடுத்த போது யாரு? நீ என்னை கெடுத்ததுக்கு, நீ என்னை கெடுத்ததுக்கு 4 பேரும் சாட்சி.
சும்மா நான் செவனேன்னு இருக்கவன அந்த 4 பேர் வேணா கருத்துருப்பாங்க, நான் கெடுக்கல.
அதுக்கெல்லாம் எனக்கு அண்ணன் தம்பி வேணும்.
அப்ப எல்லாருமே எனக்கு மச்சாங்களா?
ஆமா, நீ மச்சான வச்சுக்கிட்டாலும் ஏங்க
அடாடா உங்கள்கிட்ட வந்தாலும் இங்க புழு புழு புழுண்டே இருக்கும்.
எத்தனை மாசம் அது புழு புழு இருக்கும்?
8:45
8:45. அது என்ன 8:45?
8:45ன்னா அது உனக்கு தெரியாது கணக்கு. இன்னும் 3 நாள் இருக்கு அலிவரிக்கு.
எதுக்கு என்னதுக்கு அறிவரி என்னையா?
அலிவரி டெலிவரி.
அது டெலிவரி உனக்கு பிறந்தா அறிவரியா தான் பிறக்கும்.
அம்மா தேவையில்லாம என்கிட்ட பேசாத, உன் வேலையை பாரு.
நீ தேவையில்லாம என்கிட்ட பேசாத, நீ உன் வேலையை பாரு.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணக்கூடாது.
நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது.
நாய் ஓயில்னா மிரட்டக்கூடாது. நமக்கு
சும்மா இந்த உருட்டல் மிரட்டல என்கிட்ட மிரட்டக்கூடாது.
என்ன மிரட்டியா?
என்ன நீ மிரட்டுறியா?
இல்ல நீ வச்சாதான் கேக்குறேன்.
என்னடா என்ன?
சும்மா
ஏய் இங்கடா, நீ ஆம்பளை தானே?
அம்மா எனக்கு சந்தேகம் இருக்கா?
ஆம்பளை தானே? இல்ல ஆம்பளை தான். எங்க ஐயா அப்பா ஆம்பளை தான். ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில உன் நெஞ்சில கையை வச்சு தள்ளு, பதிலுக்கு நீனு நெஞ்சில கையை வச்சு தள்ளுனே.
சரி, உன் பேச்சு மயிர் மட்டும் கேட்கவே மாட்டேன்டா.
ஏன்
நீ இப்படித்தான் சொன்ன அறந்தாங்கி தொலையரசு ஒருத்தல டான்ஸுக்கார புள்ள நெஞ்ச கொடுத்தான்னு வேகமா தள்ளு சங்காத்துல 7500 ரூபா தலைவருக்கு தண்ணி சாப்பிட.
அதுக்கு எதுக்கு அந்த 500 ரூபா?
தங்க வளர்ச்சி நிதினே.
ஒரு சங்கத்தை டெவலப் பண்ணணுமா?
சங்கம் எங்கெல்லாம் வளர்ந்து பொழந்துக்கிட்டு இருக்கு.
மேல மாடி கட்டணும்.
எப்ப தலையில விழுந்து எவன் சாக போறான்னு தெரியல. தெரியுமா?
என்னையா
சும்மா ஆம்பளை போட்டு தள்ளுறது, மிரட்டுறது, உருட்டுறதுன்னா ஏ ஏ ஏ
பொம்பளை பிள்ளை உனக்கு சூடு தரணை இருக்காதா?
பொம்பளை அப்படி இருக்கணும்டா.
எப்படி இருக்கணும்?
எல்லாமே கரெக்டா வச்சிருக்கடா, எதுவுமே இல்லாம ரசப்பட்ட மாதிரி. உன்னை வந்து தூக்கு இந்த கொஞ்சம் எதுவுமே ஒரு பிதுக்க, எதுவுமே பிதுக்க ரசமட்ட மாதிரி தூக்குண்டு போட்ட மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு இங்கிட்டு பிதுங்கி இங்க பிதுங்கி
இங்க மிஸ்டர், இப்படி எல்லாம் பெதிங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
வேற நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் இப்படி இருக்கானே.
என்ன என்ன சரி,
நான் சரி, என்னை பத்திலாம் உனக்கு தெரியாது.
உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது.
தெரியாத அப்புறம் ஆம்பளை தள்ளுற ஆயி ஓயி ஈ பீ.
இங்க பாரு, மத்த பிள்ளைகள்ட்ட மாதிரி இந்த உருட்டுற மாதிரிலாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. கார்த்திக் ராஜா, நீ எல்லாம் என்கிட்ட முட்டுச்சு அடிச்சு விடுறேன்னு தெரிஞ்சுக்க.
அடி நான் ரெடியா இருக்கேன்.
ஆமா, போ மூதேவி, என்னத்த
சித்தா போறவனுக்கு அடிச்சாவுல இருக்கு. சிக்கு சிக்கு ரயிலு அந்த பாரு குயிலு. அடி
இங்கிருந்து உனக்கு கூடியது அடிக்கிறல அந்த அடிக்கடா மூக்க உடச்சு விடுறேன்னு தெரிஞ்சுக்க.
அதெல்லாம் நீங்க அடிச்சாலும் 10 பேரை சாத்தி புரிவல்ல. அடுத்து நீங்க நீ என்னை அடி போடான்னு சொல்லு, வாடான்னு சொல்லு, கேவல பையன் சொல்லு, என்ன வேணான்னு சொல்லு.
சரி, எத்தனை தடவை சொல்லு? சரி சொல்லுவேனே.
நீ என்ன சொன்னாலும் நான் செவனேன்னு.
ஏன் அப்படி?
நீ என்ன செஞ்சாலும் போடா வாடா அதே ரொட்டு ரொசுக்குன்னு என்ன என்ன செஞ்சாலும் சரி, நான் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷின்
சரி, ஏன் ஏடிஎம் மிஷினா? ஏடிஎம் மிஷின் எங்க இருக்கு?
பறிக்க இருக்கு வச்சுக்கிட்டே இங்க என்ன இருக்கு?
ஏறு ஏடிஎம் மிஷின் இருக்குது. சொருகிற காரு போத உடையாம நெளியாம இருக்காரு பாரு. போத
சொருகிற காரு உடையாம.
ஏடிஎம் மிஷின் இருக்கு. ஆளு
அம்மா நம்ம கிட்ட சொருகிற காடு இல்ல, கடப்பார கம்பெனியா இருக்கு.
என்ன கடப்பாரு கம்பி வச்சு வாயில குத்து முகராய பாரு.
சும்மா வாயில விட்டு ஆயில விட்டுன்னு ரெண்டு பிரச்சனை பண்ணாத.
நீ தான் தேவை விட்ட பிரச்சனை பண்ற.
சரி, உன் கொலை பண்ணி பாரு.
நான் தான் இந்த ஓம்பால் பண்ணி பாக்குறியா?
ஏன் கொலை பண்ணி பார்க்க போறீங்க?
சீதாதேவி ஆறுமுகம் அவர்கள் இந்த பபுன் டான்ஸ் இருவருக்கும் ரூபாய் 50 அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
எங்களுக்கு அன்பை பற்றி பெருமையை பற்றிய அண்ணன் அவர்களுக்கு
என்னது? எதுக்கு ஏன் இப்ப சிரிக்கிற? சிரிக்கிறியா அழுகிறியா?
50 ரூபாய் கொடுத்துருக்க. கொடுத்தா 100 ரூபாய் கொடுத்தாரா?
ஆளுக்கு 25 ரூபா 25 ரூபா.
டேய், அவருக்கு ஒரு அரை கிலோ காரா.
கருவாட்டுக்கு தான் கொடுத்தாரா? அப்ப திருப்பி கொடுத்துரு. எங்களுக்கு அன்பளிப்பத்தி பெருமைப்படுத்தி அன்பு நாயகர்களை சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கண்டா. அம்மா ஜாமா உன் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப நான் பார்க்கணும்.
என்னையா அதான் நான் சொல்றேன், என்னைய பார்க்க முடியா?
நான் வந்த இடத்துல என் பொழப்ப பார்த்து அந்நியாரம் பொழப்பு ஓ ஓ ஓன்னு போயிருக்கு.
நான் வந்திருக்க நேரத்துக்கு ஏன் பொழப்பணி வந்து சிவ பூஜையில கரடி வந்து மாதிரி நுழையாம இருந்தா ஏன் வியாபாரம் ஓடி இருக்கும். என்ன அடாடா வாயில ஆட்டோ ஓட்டுறேன்?
கொள்ளாத வியாபாரம் உங்க வியாபாரம்.
ஓ வியாபாரம் மட்டும் அப்படியே பொல்லாத வியாபாரம் பார்க்க.
சரி, இந்த எங்க குடும்பமே இந்த வியாபாரத்தை நம்பிட்டே ஓடிக்கிட்டு.
என்ன என் குடும்பமும் இந்த வியாபாரத்தை நம்பி தான் ஓடிட்டு இருக்கு.
அது பூண்டு வியாபாரமா?
என் குடும்பம் கருவாடி வியாபாரத்தை நம்பி ஓடிட்டு இருக்கா?
அம்மா ஆமாம்மா, எங்க இதுக்கு இதாகாது.
என்னம்மா? ஏன் எதுக்கு எதுக்கு ஏன் உன் கருவாடு நாத்தம் எடுத்து போயிடும்.
எங்க இதுக்கு யாரு எத்தனை நாத்தமா இருந்தா ஒரு அழைச்சு அழைச்சிட்டு வறுத்து அடிச்சாவில இருக்கு. கிச்சு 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 அடிச்சாவில இருக்கு.
என்னது என்ன
உங்க பூண்டு அப்படி இல்லை. அதுக்காக தின்னு விட்டு எகுன வேணாலும் குசி விடுவேன்.
ஏ அதாவது மனுஷன் உலகத்துல வாயு கலையாம எவ்வளவு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்க.
அதாடா அம்மா அஞ்சாறு கொலை செஞ்சவரை ஒத்துக்கிறேன், குசி போட்டே ஒத்துக்கிற மாட்டேன்.
நீ வந்து சர்வ சாதாரண சொல்லிட்டு இருக்க. மான பிரச்சனை மிஸ்டர்.
என்னது என்ன மான பிரச்சனை பிரச்சனை?
மான பிரச்சனை. ஏய் தேவையில்லாம இந்த பிரச்சனை போயிட்டு இருக்க.
உன் பொழப்ப நீ பாரு. என்ன இந்த சுடு மூஞ்சி மாதிரி விழுவாத.
நானும் வந்தேன்னு நீ இந்த மாதிரி இந்த மூச்சி வச்சு என்ன பேசிருக்க?
ஏய், கல்யாணம் பண்ண போறாங்க.
ஏன் உனக்கு வயிற்றுச்சலா இருக்க?
நான் போலதான் பார்த்தேன் உட்கால ஓடிய.
நீ போகும்போது உட்காந்தே எந்திரிக்க முடியாது.
சரி, நான் நாட்டக்காரி, உனக்கு தெரியாது. இவங்க சொல்றா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆளு பப்புனு குண்டா இருக்க, வயிறு தள்ளி இருக்குன்னு விசாரிச்சு பாரு.
என்னது? சரி
நியூஸ் 15 உருப்படி கிடக்கு வெளியே.
நியூஸா?
உனக்கு தான் தெரியும். ஜெராக்ஸ் அப்படியே இருக்கு, ஒரிஜினல். நீன்னு மட்டும் சொல்லுது.
என்ன சொல்லுங்க?
மஞ்சுதா செகண்ட் 2
என்ன செகண்ட் டூ?
குட்டி. நான் மாதிரி அமுல் பேபி பிறந்தேன்.
நீ தேவையே கிடையாது.
யாரு சரி, நான் மாதிரி அமுல் பேபி நீ கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம்.
ஆளுங்க அப்புறம் நான் அமுல் பேபி பார்க்கணும்.
என் தேதியெல்லாம் பையன் என் சத்தியமா
சீ, இதெல்லாம் இங்க அப்படி பிறந்தாலும் விஷத்தை வச்சு கொண்டே விடுவேன்.
ஆத்தி இவளுக்கெல்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஏன் அப்படி சொல்லாதயா?
ஆமா, புள்ளைய போய் கொல்லலாம் சொல்ல பாவம் சண்டால சிரிக்கி ஒரு அது புருஷனை கொண்டாடணும் ரைட்டு, வேற புருஷன் கட்டிக்கிறலாம்.
உன்னையா சொன்னையா? ஏ அப்படிலாம் சொல்லாத. ஏய் வேற பிரச்சனை கட்டிக்கலாமா? நீ மத்தவங்க மாதிரி என்னை நினைக்காதீங்க.
ஆமா, புள்ளைய போய் கொல்றோம்ங்கிற.
புள்ள கூட வேற புள்ள கூட பெத்துக்கலாம்.
நானும் ஒண்ணு நல்லா வேற உள்ளோட பார்த்துக்கலாமா?
ஆமா.
ஐயோ, உன்னிட்டு பல கொலை கொஞ்சம் கூடாப்பா.
ஏன்
நீ மொத்தமா 2 கொலை காய்ச்சலோட என்னைய மாட்டி விட்டுறாங்க.
எத்தனை கொலை பண்ணிருக்க நீனு?
ஐயோ, அதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டோமா?
நீதான் 10 உருப்படி 10 உருப்படி வந்து கலாச்சியே கொலை பண்ணிருக்கிற.
அம்மா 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 அம்மா, நீ வேலை பாரு.
அதான் நானும் சொல்றேன்.
என்னம்மா இங்க உங்க கொலை பாக்குறீங்க?
இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்க்கிறேன்.
உங்க வியாபாரத்தை நீங்க எடுத்து சொல்லுங்க.
என்னடா ஏன் வைக்கப்படுறீங்க? ஏன் வைக்கப்படுறீங்க?
வியாபாரம் சொல்லுங்க, நமக்கு எப்படி வியாபாரம் இதாயிருமோ அப்படின்னு.
ஏதாயிருமா வாங்கி பிடிச்சிருங்க.
சரி, எடுத்து.